அனைவருக்கும் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிளஸ் டூ மாணவி காதலிக்க மறுத்ததால் படுகொலை செய்தி நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். பரவலாக இதை பற்றியான விவாதங்களும் பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. இதை போன்ற சம்பவங்கள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. குறிப்பாக அந்த மாணவி பிளஸ் டூ படிச்சுட்டு இருக்காங்க, ஸ்கூல் கூட முடிக்கல. அவங்க சேரங்கோட்டை பகுதியை சேர்ந்தவங்க, மீனவ பகுதி. அதே பகுதியில் இருக்கக்கூடிய முனியராஜ் என்ற அந்த நபர் இந்த மாணவியிடம் என்னை காதலிக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியதோட விளைவு அவர்கள் மறுத்திருக்காங்க. எனக்கு அதில் விருப்பம் இல்லை, படிக்கலாம்னு சொல்லியிருக்கலாம், இல்லை எங்கள் அம்மா அப்பா பேச்சை நான் கேட்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கலாம். அப்படி எது வேணாமானாலும் அவர்களுடைய பதிலாக இருக்கலாம், மாணவி ஷாலினுடைய பதிலாக. ஆனால் அதை இந்த மனித மிருகம் முனியராஜ் என்ன பண்ணியிருக்கான், எனக்கு கிடைக்காத நீ நீ யாருக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு அந்த மீன் வலையை சரி பண்ணக்கூடிய கத்தியை எடுத்துட்டு போயிட்டு அந்த மாணவியோட கழுத்துல கொடூரமான முறையில குத்தி இந்த பக்கம் அந்த கத்தி வந்துடும். இப்படியாப்பட்ட ஒரு கொடூரமான கொலையை அரங்கேற்றி விட்டு இன்னைக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் பாதுகாப்பு, சிறையில இன்னைக்கு இருக்கார். ஆனா இன்னைக்கு சமூகத்துல என்ன, இந்த மாணவிகளை தவறா பேசுவது என்பதுதான் இன்னைக்கு அதிகரிச்சுட்டு. சமீபத்துல கோவையில் நடந்த மாணவி பாலியல் பிரச்சனையில என்ன பேசினானுங்க, ஏன் பன்னெண்டு மணிக்கு அந்த பொண்ணு அங்க போகணும், இதெல்லாம் அது வந்து தேவையா அப்படின்னு சொல்லி பெண்கள் மீது குற்றம் சுமத்தக்கூடிய நடவடிக்கை தான் நடக்குது. இப்ப இந்த குற்றம் என்பது ஏதோ முனியராஜ் அப்படி என்பது இல்லை. இந்த சமூகத்துல அரசு ஆபாச இணையதளங்களா இருக்கலாம், போதை நீங்க டாஸ்மார்க்கா இருக்கலாம், கஞ்சா இருக்கலாம், இல்ல பல்வேறு போதை போன்ற பொருட்களை ஊக்குவிக்குவதாக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இதை கடந்து நீங்க சினிமா போன்ற ஆஹ் சினிமாலாம் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி பெண்கள் நமக்கு கிடைக்கலையா அவங்களை கொலை பண்ணலாம் அப்படின்னு சைக்கோ த்ரில்லர் படமா இருக்கலாம், இல்ல ஹீரோவே ஹீரோயினை விரட்டுறதா இருக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க ஆடுகளம் படம் எடுத்துங்க, தனுஷ் என்ன பண்ணாரு, படிப்பறிவே இல்லை, ஒரு கல்லூரி பொண்ணை விரட்டி விரட்டி பிளாக்மெயில் பண்ணி கத்தி எடுத்து கையெல்லாம் கீச்சு காட்டி அவர் பண்ண மிரட்டி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறார். வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என்ன, ஒரு பிளஸ் டூ படிக்கிற அதே பொண்ணு தான், அதே போல தான் அந்த பொண்ணை இவர் வெரைட்டி வெரைட்டி இது பண்ணி கல்யாணம் பண்றாரு. இதெல்லாம் விட களவாணி படம் என்ன, அதுவும் அதே தான். அப்ப அந்த படங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, மிரட்டலை ஜனரஞ்சகமா ரசிக்கிற வடிவத்துல ஒரு பிளஸ் டூ பொண்ணு, ஒரு குழந்தை இது, அதுக்கு ஒரு குழந்தைகிட்ட போய் நம்ம லவ் சொல்லாமா அப்படின்னு எந்த இயக்குனராவது யோசிக்க வேண்டாமா? அதுல நடிக்கிற நடிகர் யோசிக்க வேண்டாமா? இவனுக்கு அறிவு இல்லையா, இவனுக்கு பிள்ளை இல்லையா, இவனோட பிள்ளைங்களை அதே போல மத்தவங்க செஞ்சா ஏத்துப்பானுங்களா? எப்படி படம் எடுக்கிறான்? அப்ப இதுதான் என்னவாகுது சமூகத்துல பிரதிபலிப்பு. என்னவாகுதுன்னா, இதே போல அவன் ஜனரஞ்சகமா போய் சொல்லலாம்னு போறான். அந்த பொண்ணுங்க குடும்பமோ தன்னோட படிப்போ தன்னோட வாழ்க்கையோ அது சம்பந்தமா ஏ உன்னெல்லாம் எனக்கு வேண்டாம் முடியாதுன்னு சொல்லி போகுது. போற பொண்ணை எனக்கு கிடைக்காதுன்னு எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி குத்தி கொலை பண்றது, ஆசிட் அடிக்கிறது, வண்டி ஊத்தி ஏத்தி கொலை பண்ணுவது போன்ற பல்வேறு கொடூரங்களான சம்பவங்கள் என்பது அரங்கேறுது.
இது வெட்கமாக இல்லையா இந்த சமூகத்திற்கு? இந்த அரசு இதை போன்ற சினிமாக்களா இருக்கலாம், போதை போன்ற பல்வேறு சூழல்களா இருக்கலாம், இது எல்லாத்தையும் ஊக்குவிப்பது இந்த அரசு தான். அப்ப இந்த சமூகத்துக்கும் இதற்கான பொறுப்பு இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ள மட்டும் பிள்ளைகளை ஏதோ பாதுகாத்துட்டா போதாது, இந்த சமூகம் சீரழிவாக இருக்கிறது. அந்த சீரழிவுக்கு காரணம் யாரு? இந்த அரசுகளும் இந்த அதிகாரிகளும் இந்த அமைச்சர்களும் இந்த கட்சிகளும் தான். அப்ப இவர்கள் தான் இந்த சினிமா ஊடகம் மூலியமாக பல்வேறு தளங்களிலிருந்து இந்த ஆபாச கருத்துக்களை பரப்புகிறார்கள். அப்ப இதை நாம் கட்டுப்படுத்தாமல், இதற்கு எதிராக நாம் அனைவரும் குரல் கொடுக்காமல், இதை போன்ற சினிமாக்களை புறக்கணிக்காமல், இதை போன்ற சினிமாக்களை எடுக்கக்கூடிய கதாசிரியர்களை ஹீரோக்களை தண்டிக்காமல் இந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்குமா அப்படின்னு கிடைக்கும். இப்ப இன்னைக்கு ஷாலினினா நாளைக்கு இன்னொருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க. அப்ப பெண்ணை அவன் என்னவா நினைக்கிறான்னா, தனக்கு கீழான பொருள், தனக்கு கிடைக்கக்கூடிய பொருள், அது கிடைக்கலன்னா அது எது வேணாலும் அழிக்கலாம் அப்படிங்கிற மனநிலை தான். ஒரு ஆணாதிக்க மனநிலை தான் இதை போன்ற சம்பவங்கள் திரும்ப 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 சமூகத்துல பதிவு செய்து கொண்டு வருகிறது. தேசிய குற்ற ஆவணங்கள் வந்து ஆவண காப்பகம் பல விவரங்கள் சொல்லுது. ஒரு நிமிஷத்துக்கு இத்தனை பெண்களை பாலியல் ரீதியா துன்புறுத்துறாங்க, இல்ல வேறு மாதிரியா துன்புறுத்துறாங்க அப்படின்னு இந்த விவரங்கள்லாம் இருக்கு. ஆனா இந்த விவரங்கள் கேட்கும்போது நமக்கு மனசு பதபதைக்கலையா? நம்ம வீட்டுல இருக்கிற பெண் பிள்ளைகள் என்ன பாதுகாப்பு? வீட்டுக்குள்ள மட்டும் வச்சுட்டு பாதுகாப்பு சரி பண்ணிட முடியுமா? வீட்டுக்கு வெளியில சமூகம் எப்படிப்பட்டதா இருக்கிறது, அதை மாற்றக்கூடிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இல்லையா, மற்றவர்களுக்கு இல்லையா? அப்ப ஆண்ட பரம்பரை என் அக்கா தங்கச்சியை வந்து லவ் பண்ணிட்டான்னு சொல்லி போய் வெட்டுறல. இப்ப இதை போல சம்பவங்களுக்கு நம்ம தண்டனை கொடுக்கும்ல. இந்த அரசு தண்டனை கொடுக்குமா? நீதிமன்றம் கொடுக்குமா? நீதிபதிகள் யோக்கியமா? காவல்துறை யோக்கியமா? இந்த அரசுகள் யோக்கியமா? அதிகாரிகள் யோக்கியமா? இவனெல்லாம் யோக்கியமா இருக்கானா? யார் தண்டிக்கிறது? மக்கள் நம்ம தான் தண்டிக்கணும். மக்களால் மட்டும்தான் தண்டிக்க முடியும். மக்களால் மட்டும்தான் மாற்றத்தை உருவாக்க முடியும். நானாதிக்க மனநிலையை அடித்தொழிக்கக்கூடிய வேலையை மக்கள் நாம் தான் முன்னெடுக்கும். ஏன்னா விதமான ஆணாதிக்க சிந்தனை என்பதே வீடுகள்ல தான் தோன்றுது. குறிப்பா ஆண் பிள்ளைனா ஒரு அணுகுமுறை, பெண் பிள்ளைனா ஒரு அணுகுமுறை. இப்படியான அணுகுமுறை வீடிலிருந்து தொடங்கிதான் சமூகத்துக்கும் போகிறது. அந்த சமூகத்துல இந்த அரசு இன்னும் அதை ஊக்குவிக்க கஞ்சாவோ சினிமாவோ பல போதை கலாச்சார சீரழிவுகளை திட்டமிட்டு உருவாக்குகிறது. முதலாளித்துவமும் இதற்கு பின்புலமாக இருந்து கொண்டு அனைத்தும் தன்னுடைய லாபத்துக்காக அது என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை ஆபாசங்களையும் கொண்டு வந்து திணிக்கிறான். ஒரு சாதாரண விளம்பரமா இருந்தால் கூட, ஒரு சாதாரண சோப்பு விளம்பரம் இருக்கலாம், ஒரு லுங்கி கட்டுற விளம்பரம் இருக்கலாம், ஒரு சட்டை அதற்கான விளம்பரமா இருக்கலாம், ஒரு பேனா அதற்கான விளம்பரமா இருக்கலாம். அதுல பெண்களை ஆபாசமா காட்டிதான் விளம்பரத்தை எடுக்கும். அப்ப இப்படி இந்த சீரழிவை ஊக்குவிக்கக்கூடிய முதலாளிகளோ இந்த அரசுகளையோ நாம் தண்டிக்காமல், அதை கேள்வி எழுப்பாமல், பெண்களை சமமாக நடத்தாமல் இந்த பிரச்சனைக்கான தீர்வு எட்ட முடியாது. புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பிலே இந்த படுகொலையை படுகொலை செய்து முனிராஜுக்கு மரண தண்டனை, அவர்களுக்கான தண்டனை என்பது நீதிமன்றத்தின் மூலமாக உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் இறந்த ஷாலினி அவர்கள் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.